ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வெல்லத்தை நசுக்கி வச்சுருக்கேன். அதில் கால் கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இதை ஹீட் பண்ணிக்கலாம். அது சூடாகிறதுக்குள்ளே இங்கே வேறு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு அரை கப் நிறக்க வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு விஸ்கர் வச்சு நல்லா குழைவாக மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போ மேஷ் பண்ண வாழைப்பழத்தோட அரை கப் கோதுமை மாவு, அரை கப் அரிசி மாவு ரெண்டுத்தையுமே சலிச்சு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை கப் திருகுன தேங்காய், அரை கப் பீட்ரூட்டை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வெல்லம் கரைக்கிறதுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, அது கரைஞ்சிருச்சு. இதை ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி இதிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். இந்த வெல்லம் தண்ணி மட்டும் பத்தாது. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு, இல்லைனாக்கா நம்ம எப்பவும் பணியாரம் ஊற்றும் போது ஒரு கன்சிஸ்டன்சி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு 4-5 ஏலக்காய் வந்து நசுக்கி சேர்த்துக்கிறேன், விதையை மட்டும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, அப்புறமா நான் அதை எடுத்துட்டேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வலாக பணியார பாத்திரத்தில் எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஒவ்வொரு கேவிட்டிலையும் ஒரு ஒரு ஹோல்லையும் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு அதில் இந்த மாவு வந்து விட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஃப்ளிப் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக வந்துட்டு பணியாரத்துக்கு கூட ஒரு கரண்டி கொடுப்பாங்க, அதை வச்சு ஃப்ளிப் பண்ணணுன்னு. பட் எனக்கு கத்தி வச்சு பண்ணால் ஈஸியாக வரும். ஸோ நான் அதை வச்சு ஃப்ளிப் பண்ணிக்கிட்டேன். அண்ட் ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான பீட்ரூட் வாழைப்பழ பணியாரம் ரெடி. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.